ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினொன்று பதினாறு. நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜோதி எப்போதுமே நிறைய பணம் பொருள் நிறைய இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு குணமும் குணத்தோடு இருப்பாள். ஆனால் அவளுடைய கணவருக்கு அதில் கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. என்ன பணம் சேர்த்தாலும் பூரண அன்பு இல்லாட்டினா அதெல்லாம் இருந்து என்னத்துக்கு அப்படின்னு யோசிக்கிற ஒரு குணம். இப்படி இருக்கும்போது ஜோதி நிறையா தங்கத்தை வாங்குறதுல தீவிரப்பட்டா. எனக்கு இவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தங்கக்கிட்டையா சொல்லி அலட்டிக்கிட்டா. எல்லாரும் இது எப்போவுமே இந்த மாதிரி பேசுகிறதே வழக்கமாக போச்சுது அப்படின்னு சொல்லி அவளை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தற்பெருமைக்காரின்னு சொல்லிட்டு அவளை அவகிட்ட பேசுகிறத கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் ஸ்டாப் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஜோதி ஒரு நடு வீதியில் ஒருத்தங்களை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. அப்போது அந்த அக்கா கிட்ட போய் பேசினா, இங்கே பாருங்க, உங்கள் கணவர் எவ்வளவோ உங்களை முரட்டாட்டமாக அடிச்சிருக்கிறாரு, கோவப்பட்டிருக்காரு, திட்டிருக்காரு. நீங்கள் என்னன்னா அவருக்கு இந்த அளவுக்கு உதவி செய்யணுமா என்ன? அந்த டிராக்டரில் முதல்ல ஒரு வீலை போட சொல்லுங்க, நம்மளாலலாம் இதெல்லாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் திரும்ப அவங்க சொன்னாங்க, அப்படிலாம் இல்லைங்கம்மா, எனக்கு அவரை பற்றி தெரியும், என்னதான் என்கிட்ட கோபப்பட்டாலும் திரும்ப நல்ல மாதிரி பேசுகிற ஒரு நல்ல மனுஷன்தான். ஏதோ ஒரு சில கோபத்தினால அவருக்கு கொஞ்சம் கை வாய் எல்லாமே நீண்டு போகுது. இதையெல்லாம் கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகணும். ஏன்னா கர்த்தரிட்ட நியமத்தின்படி பார்த்தா நாம் எல்லா வகையிலையும் புருஷர்களுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லியிருக்குதுல்ல, அதனால தான் நான் அவருக்கு பின்னாடி இருந்து எப்போதும் பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எப்படி முடியும், இதெல்லாம் நம்மளுக்கு சமாளிக்க முடியுமா என்ன அப்படின்னு ஜோதி கேட்க திரும்ப அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல ஒரு மனைவியால் மட்டும்தான் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்க முடியும். எந்த மாதிரியான சூழ்நிலைகள் கொண்டுட்டு வந்தாலும் அந்த மனைவி அதை சமாளித்து வெளியில் வருவாங்க. அப்படிப்பட்ட மனைவி தான் நான் கூட அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு திரும்பவும் டிராக்டரில் ஓரமாக ஏறி உட்காந்தாங்க. அவங்களுடைய அந்த பலத்தினால நல்ல விதமாக ஓடி ஒரு மெக்கானிக் கடையில் போய் நல்ல விதமாக அந்த டயரையும் மாற்றிக்கிட்டாங்க.
இதை பார்த்து ரொம்பவே ஜோதிக்கு பிரமிப்பாக இருந்தது. இப்படி எல்லாமா இருக்கிறாங்க, இதனால தான் என்னமோ எல்லாரும் பொண்களை இந்த மாதிரி பேசிட்டு நாளைக்கு எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறாங்க போல, இதெல்லாம் நல்லதா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய வேலைகளை கவனிக்கிறதுக்காக கிளம்புனான். ஆனால் அந்த அம்மா சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் நாம் நல்லொழுக்கமாக வாழ்ந்து நம்மளுடைய மானத்தை நாம் காப்பாற்றி ஆகணும், நம்மளுடைய புருஷர்களை நல்ல விதமாக நடத்தி ஆகணும்னு அவங்க இருதயத்தில் யோசிக்க ஜோதி யோசிச்சா, எனக்கு என்ன போனாலும் சரி என்னுடைய நகைகள்லாம் பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமா இருக்கும், அதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லி யோசிச்சா. இரண்டு பெண்களை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தோணுது? இந்த கதையிலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிடுறோம்? பெண்கள் வந்து மானத்தை காக்கணுமா, இல்லைன்னா நகை பணம் பொருளை சம்பாதிச்சு அதை நாம் காக்கணுமா அப்படிங்கிறத நம்மளுக்குள்ள நாமளே சிந்திச்சுக்கிட்டு கர்த்தர் நியமித்த எல்லா நியமத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நம்ம வாழ்கிறோமான்னு நம்மளை நாமளே சிந்திச்சு பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.